வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தலைமை செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ். கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கடத்த இருந்த ஆயிரத்தி இருநூறு கிலோ குட்கா பறிமுதல், ஆனைமலை போலீசார் அதிரடி. கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட மீனாட்சிபுரம் சோதனை சாவடி ரோட்டில் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கடத்தப்பட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் தமிழகம் மற்றும் கேரளாவை இணைக்கும் மீனாட்சிபுரம் வழியாக தமிழகம் மற்றும் கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினசரி சென்று வரும் பிரதான சாலையாகும். இந்த சோதனை சாவடியில் வால்பாறை உட்கோட்ட டிஎஸ்பி ஸ்ரீநிதி உத்தரவின் பெயரில் ஆனைமலை சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டி அறிவுரையின்படி ஆனைமலை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முருகநாதன் தலைமையிலான போலீசார் இரவு நேர தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் கேரளாவிலிருந்து தமிழகத்தை நோக்கி நீல நிற சரக்கு வாகனத்தில் குட்கா கடத்தப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் ஆனைமலை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முருகநாதன் தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் சந்தேகத்திற்கிடமாக வந்த தோஸ்து வாகனம் சோதனை சாவடியில் நிற்காமல் சென்றது. நிற்காமல் சென்ற வாகனத்தை துரத்தி மடக்கி பிடித்த போலீசார் வாகனத்தை சோதனை செய்ததில் ஆயிரத்தி இருநூறு கிலோ தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, விமல் பாக்குகள், கூல்லிப் போன்ற பொருட்கள் ஆயிரத்தி இருநூறு கிலோ இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சோதனையில் பிடிபட்ட வாகனத்தையும் பொருட்களையும் கைப்பற்றிய போலீசார் ஆனைமலை காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தனர். வாகனத்தை இயக்கி வந்த கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தைச் சார்ந்த முகமது சபீல் என்பவரை கைது செய்த போலீசார் தீவிர புலன் விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக ஆனைமலையிலிருந்து தலைமை செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.